ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம்னா ஹோம்மேட் falooda எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். இது என்னுடைய ஸ்டைல் ஹோம்மேட் falooda. இது நானாக வந்து ப்ரிப்பேர் பண்ணது. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான மெத்தடு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அடிக்கடி உங்கள் குழந்தைங்க இதே மாதிரி செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தது இதுக்கு நான் ஜவ்வரிசி, நைலான் ஜவ்வரிசி எடுத்து நான் தண்ணியில் போட்டு நல்லா வந்து வேக வச்சுக்கிட்டேன். இது நல்லா வெந்ததும் இது வந்து நல்லா வந்து வெந்து முத்து முத்தாக வரும் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நாம் பால் ஊற்றிக்கலாம். பால் ஊற்றி நான் இதை ஃபஸ்ட்டு நான் வடிச்சுக்கிட்டேன். வடிச்சுட்டு அந்த பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் போனதுக்கப்புறம் மறுபடியும் அதை நான் எடுத்து அந்த பாத்திரத்தில் போட்டு பால் ஊற்றி அதுக்கப்புறம் சுகர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு நான் கடல் பாசி செஞ்சுக்கிட்டேன். கடல் பாசி நான் ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி நான் நல்லா நைஸாக அரைச்சிக்குவேன். அது வந்து ரொம்பவே நைஸாலாம் அரையாது, இந்த அளவுக்கு தான் அரையும். இதை அரைச்ச கடல் பாசியை நான் வந்து வேறு ஒரு பாக்ஸில் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா இதை மொத்தமாக நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறதில்ல. நான் இந்த மாதிரி தான் நான் எப்போவுமே அரைச்சி வரைச்சி நான் வந்து கடல் பாசி செஞ்சுக்குவேன். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த கடல் பாசியை வச்சு நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடல் பாசி வந்து நான் போடுறேன். இதை நான் கலர் வந்து நம்ம கலர் கலராக நம்ம சேர்த்த போகிறோம். ஒரு நாலு கலர் அளவுக்கு நான் போட்டு சேர்த்த போகிறேன். அதனால் ஃபஸ்ட்டு நான் கடல் பாசி வந்து செஞ்சதுக்கப்புறம் நான் வந்து வேறு ஒரு பவுலில் போட்டு அதில் வந்து நான் வந்து கலர் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நான் இதுலேயே கலர் ஆட் பண்ணேன்னா வந்து ஒரு கலர் தான் நம்ம ஆட் பண்ண முடியும். அதே மாதிரி நான் கடல் பாசி வந்து ரொம்ப திக்காலாம் காய்ச்சலைங்க. எங்களுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக லேசாக இருந்தால் தான் பிடிக்கும். நாங்கள் அந்த மாதிரி தான் காய்ச்சிக்கிட்டேன். உங்களுக்கு வந்து திக்காக வேணும்னா நீங்கள் திக்காக காய்ச்சிக்கோங்க. இப்போ கடல் பாசி ஆயிடுச்சு. வேறு ஒரு பவுலில் போட்டு நம்ம செட் பண்ணிக்கலாம். கலரை ஆட் பண்ணி சும்மா ஒரு ரெண்டு ட்ராப்ஸ் ஊற்றினா போதுங்க. ரொம்ப அதிகமாகலாம் ஊற்ற தேவையில்லை. ஏன்னா நம்ம ஃபலூதாவுக்கு கலர்ஃபுல்லாக வேணும்னா கண்டிப்பாக நம்ம கலர் ஆட் பண்ணி தான் தீரணும், வேறு வழி இல்லை. இதெல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் செய்கிறது தான், நம்ம அடிக்கடி செய்ய போகிறதில்ல. அதனால் நான் வந்து இது கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துலேயும் கலர் ஆட் பண்ணி இதை வந்து நான் செட் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு நான் இதுக்கு ஃபலூதாவுக்கு ஐஸ்கிரீம் தேவைன்னு நான் ஐஸ்கிரீம் செஞ்சுக்கிட்டேன். ஐஸ்கிரீம் வீடியோ நான் நம்ம சேனலில் நீ நெக்ஸ்ட் வீடியோவாக வரும். ஐஸ்கிரீம் நான் எப்படி செய்கிறதுங்கிறத நான் வீடியோ போட்டிருக்கிறேன். நம்ம சேனல் பேஜில் போய் பாருங்கள். இப்போ இந்த ஐஸ்கிரீமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு இதை எல்லாத்தையுமே இப்போ நாம் எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே இப்போ நாம் வந்து நாம் செட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் கடல் பாசிலாம் இந்த மாதிரி நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் நான் போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி நம்ம போட்டு தான் சே மிக்ஸ் பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம ராயல் ஃபலூதான்னு கூட சொல்லலாம். அடுத்தது நான் ஜம்ஜாவும் ஊற வச்சுக்கிட்டேன், பாதாம் பிசுனும் ஊற வச்சுக்கிட்டேன். ஜம்ஜாவும் பாதாம் பிசுனும் இதில் நம்ம ஆட் பண்ணணும். நான் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கல, வெளியிலேயே வச்சதுமே உடனே செட் ஆயிடுச்சு கடல் பாசி. இதை ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க தேவையில்லைங்க. ஆனால் நம்ம வந்து செ குடிக்கும் பொழுது கொஞ்சம் வந்து சில்லாக குடித்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இது எல்லா கலர்லேயும் இந்த மாதிரி நம்ம கீத்தி கீத்தி விட்டு இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி நம்ம வந்து போட்டுக்கலாம் ஒரே பாத்திரத்துலையே. என்ன இது கொஞ்சம் வேலை அதிகம்தான். இந்த மாதிரி இதை கட் பண்ணி அதை கட் பண்ணி இதில் போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி போடுறதுக்கு. ஆனால் சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் பசங்க அடிக்கடி இதே மாதிரி செஞ்சு கொடுன்னு கேட்பாங்க. சரி, ரமலான் டைமில் இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு கொடுத்துர்லான்ட்டு ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சேன். இப்போ ஒரு டம்ளரில் இப்போ இந்த கடல் பாசி ஃபஸ்ட்டு நான் போட்டுக்கிறேன். கடல் பாசி போட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அப்புறம் நெக்ஸ்ட்டு நாம் ஜவ்வரிசி பாயாசத்தை போடலாம். ஒரு சிலர்லாம் சேமியா வந்து காய்ச்சி போடுவாங்க. எங்களுக்கு சேமியானோட இது நல்லா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு நான் ஜம்ஜா ஒரு ரெண்டு டீ ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். அப்புறம் மறுபடியும் நம்ம கடல் பாசி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அப்புறம் இதில் நான் பாதாம் பிசுன்னு ஊற்றிக்கிட்டேன். பாதாம் பிசுன்னு போட்டது நான் வந்து வீடியோ வந்து எடுக்காமல் விட்டுட்டேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு நாம் ரோஸ் மில்க் எசன்ஸ் ஊற்றிக்கலாம் அதுலேயே. அப்புறம் கடைசீட்டில் நான் வந்து ஐஸ்கிரீம் போடுறேன். சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ராயல் ஃபலூதானே சொல்லலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, அல்டிமேட்டாக இருந்துச்சு. இந்த ரமலான் டைமில் இந்த மாதிரி உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த டேஸ்ட்டை மறக்கவே மாட்டாங்க, அடிக்கடி கேட்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் பேஜில் போய் பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கும் நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you.
Hello friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம TODAY RECIPE channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உடனுக்கு உடனுக்கு வரும்.